அல்லது பட்டார்னு லாரியிலையும் ஆட்டோலையும் லத்தியால அடிக்கிற அதே ஸ்பீட ஒரு பணக்காரன்ட்ட நீங்க பண்றது இல்ல. அப்போ வறியவனை ஏழையை நீங்கள் துணிச்சலா உங்க அதிகாரத்தை வைத்து அடிப்பீங்க, ஆனா பணக்காரனை விட்டுருவீங்களா?
தம்பி, என்ன கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
இதுலதான் சார் மனுஷன் ஹர்ட் ஆவான், இங்கதான் மனுஷன் ஹர்ட் ஆவான். உங்களை பத்தின ஒரு ஒப்பீனியன் இதுலதான் மாறும்.
ஏன் அவன் குற்றமே செஞ்சுக்கிட்டியா, அவனை அடிக்கிற உரிமையை உங்களுக்கு எவன் கொடுத்தது? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறதா? இந்திய தண்டனை சட்டம் கொடுத்திருக்கிறதா? எது கொடுத்து இந்திய நீதிமன்றம் கொடுத்திருக்கிறதா? எது கொடுத்துருக்குது?
ஒரு ஏழையை பிடிச்சி நாங்க கேஸ் போடுறோம். அந்த ஏழை எந்த மந்திரிகிட்டையும் போறதில்ல,
நல்லா இருக்க,
எந்த உயர் அதிகாரியும் போய் கம்ப்ளைண்ட் பண்றதில்ல, எந்த கோர்ட்டுக்கும் போறதில்ல, எந்த மீடியா கிட்டையும் போறதில்ல.
யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இறக்கம் இல்ல.
ஒரு பணக்காரனை பிடிச்சி போடுறோம். அப்படி போடும்போது ஒரு அரசியல்வாதி கிட்ட போய் உடனே இந்த அதிகாரியை அந்த இடத்த விட்டு மாத்து.
ஒரே போனு உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவேன். பாக்குறியா? பாக்குறியா?
மாத்துவியா? மாத்தியா?
இருபத்தி நாலு மணி நேரம் வெளியே இருக்கிறான், வேலையில இருக்கிறான், ராத்திரி பகலா சுத்துறான், இந்த மாதிரி அலிகேஷனையும் தாங்கிக்கிறான்.
எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அசிங்கங்கள், எவ்வளவு காயங்கள்,
எவ்வளவு காயங்கள், எவ்வளவு கலவரங்கள், எவ்வளவு களவாணித்தனங்கள். இப்ப எதுக்கு நீங்க முதல்வன் ரகுவர் மாதிரி ட்ரை பண்றீங்க?
இதுக்கு மேலையும் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அவங்க வந்து சொல்லி உன்னை தூக்கி எட்ட தூக்கி போட்டான் அப்படின்னாக்க இவன் குடும்பம் இன்னும் கேவலமா போயிடும்.
இந்த சிஸ்டம் இருக்கே, இது ஒரு முரட்டு வெள்ளக்காரனுக்கும் முட்டாள்தனமான அரசியல்வாதிக்கும் பிறந்த குழந்தை. இங்க நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் கஷ்டப்படுவான்.
We understand this reality. இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் எல்லாருக்கும் யாருமே இல்லாத ஒரு கான்டாக்ட் இருக்கு. நீங்க புடிச்சீங்கன்னா அவன் யாரோ ஒருத்தனுக்கு போனை போடுறான்.
யோ அங்கமுத்து, நானாயா மினிஸ்டர் பேசுறேன். அறிவு இருக்கா உனக்கு? நல்ல ஜீப்பை போட்டோமா பேப்பரை படிச்சோமா இல்லாம என்ன பெரிய இடத்துல விவகாரம் பண்ணிட்டு இருக்க?
ஆனா இவங்க மேல இருக்க எல்லா கோபத்தையும் எளியவன் மேல நீங்க காட்டவும் முடியாது.
சட்டம் அதன் கடமையை செய்யும்.
அது ஒரு கடலை வண்டிக்காரர் மேல, மாங்காய் பத்த வைக்கிறவர் மேல, டி நகர் ஓரத்துல பூ விற்கிறவன் மேல காட்ட முடியாது.
ANNA, நானும் மனுஷன் தான், எனக்கும் வலிக்கும்.
நீங்க ஒரு நுங்கம்பாக்கம்ல ஒரு இடத்துல நின்று டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆக்சிடென்ட், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆக்சிடென்ட். இப்ப பட்டு நாங்க போகணும், எப்படி போவீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நாங்கள் ஏதோ ஒரு பப்ளிக்ல வந்து உதவியோ இல்லை லிஃப்ட் கேட்டோ வேற ஏதோ ஒரு விதத்தில் மற்றவங்க கிட்ட வாகனத்தை ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஆட்டோக்காரனை மடிக்கும்.
என்ன கொஞ்சம் வண்டி வேணும். எதுக்கு வேணும்?
நல்ல நோக்கத்துக்காக தான் அவனை கட்டாயப்படுத்தி அவங்க கொண்டு போய் அந்த உயிரை காப்பாத்துறது ஆம்புலன்ஸை விட நாங்கள் காப்பாத்துறோம் சார்.
ஓகே.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இப்படி வந்து எங்களுக்கு உதவி பண்றவங்க வந்து கீழ்மட்ட லெவல்ல இருக்கிறவங்க மட்டும்தான்.
உண்மை.
அப்போ ஒரு போலீஸ்காருக்கு ஒரு காரு ஒரு கார்லாம் நிக்காது. நீங்க அந்த காரை தட்டி சார் கார்னர்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு நான் ஏறிக்கிறேன் அப்ப நீங்க சொல்ல போறதும் இல்ல, அவங்க உங்களை ஏத்த போறதும் இல்ல.
உனக்கு நான் தானே எங்க மாட்டேன்.
சார் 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 ப்ளீஸ் sir, யாருமே நிறுத்த மாட்டேன்டா சார்.
வழியா விடியா.
ஒரு கேஸ் ஃபைல் பண்றோம் அல்லது ஒருத்தர் பிடிக்கிறோம் அப்படின்னா அவர் விட்டுருங்க, இல்ல அவர் சரியானவர் அவர் தப்பானவருங்கிற இன்ஃப்ளூயன்ஸ்.
நான் எம்எல்ஏ முருகேசன் பேசுறேன். ஆமா, பட்டாசு BALA ல உள்ள வச்சிருக்காமே, முதல்ல அவங்கள வெளியே விடியா.
இது அதிக நேரங்களில் பணக்காரர்களிடமிருந்து வருகிறதா இல்ல அரசியல்வாதிகளிடமிருந்து வருகிறதா?
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க, பயப்படாத பயப்படாதா.
அரசியல்வாதிகள்ட்ட இருந்து வருது, பணம் படைச்சவங்கள்ட்ட இருந்து வருது, அதிகம் வர்றது அரசியல்வாதிகள்ட்ட இருந்து தான் வருது.
நான் மத்திய மந்திரி திருமூர்த்தி பேசுறேன். சரி சரி, நான் லைன்லயே இருக்கிறேன். அவனை ரிலீஸ் பண்ணிட்டு அவன் கையில போனை கொடு.
அந்த ஏரியாவில் பெரிய ஆள்கிட்ட இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் வரதான் செய்யும் சார்.
இவ்வளவு துட்டு வச்சிருந்தா எல்லா ரூலும் மாறும் புஷ்பா. இனி இங்க உன் ரூல் தான்.
ஒரு கொலை கேஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பொலிட்டீஷியன் தலையிடுவாங்களா?
அதுல தலையிடுவதில்லை.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஓகே, ஒரு பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்முறை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஒரு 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 பொலிட்டீஷியன் தலையிடுவாரா?
மாட்டினாடா மானஸ்த.
பேப்பர்ல இப்ப நாளைக்கு பேர் போட்டானா அவங்க இமேஜ் போயிடுது இல்ல, அதுக்காகவே அவங்க இந்த மாதிரி பெரிய கேசஸ்ல தலையிடுறது இல்ல.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இந்த கேஸ்ல மட்டும் கொஞ்சம் ஒதுங்கிடுங்க, தயவு செய்து ஒதுங்கிடுங்க அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் ஒதுங்கிடுவாங்க.
ஓ,
முன்ன மாதிரி இல்ல புஷ்பா, ரூல்ஸ் எல்லாம் மாறி போய் கிடக்குன்னு சொல்றேன்.
கேசஸ வந்து கேஸ ரிஜிஸ்டர் பண்ணாம இருக்கிறதே பப்ளிக்கு நம்ம செய்யற ஒரு பெரிய துரோகம்.
உண்மை பாயிண்ட்.
அதாவது வழக்குகளை பதிவு செய்யாமல் இருத்தல் தவறு நடக்கும்.
தவறு.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
ஏன் நடக்குது அப்படின்னா, ஏன்னா மேல இருந்து இருக்கிற பிரஷர் இருக்கு பாருங்க, அதிகாரிகள்.
டேய் கோபால் பையா சைலண்டா
கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களோட பிரஷரை பயந்துகிட்டு இவங்கள்ட்ட பர்சன்டேஜை காட்ட முடியாதுங்கிற பயத்தினாலேயே கேஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண முடியும்.
ஓகே, கமிஷனர் எனக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் கொடுக்கல சார்.
சார், மந்திரி எனக்கு அதிகாரம் கொடுக்கல சார்.
Hey everybody.
முதல்ல அந்த கம்ப்ளைண்ட் கொண்டாந்து கொடுக்கறவன் அவங்க ஒண்ணு அப்பாவி ஒருத்தன் அவன் தம்பியையும் சேர்த்து கொடுக்குறாரு.
பாஸ் பாஸ் யார பாஸ்ங்கறா? இத்தனை வருஷமா ஒன்னா பழகிட்டு விட்டுட்டு ஓடுறீங்க பாத்தீங்களா? எத்தனை வருஷமா? அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையுமே அடிச்சுட்டு அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் POLICE ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் கொடுத்தோம்.
ஆனா விசாரிச்சா தம்பி அதுக்கு இன்வால்வ் இல்லை. அதுக்கு பிறகு தெரியுது இது மாதிரி அவருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. ஆனா இல்ட்ரீட் பண்ணது பண்ணது தானே.
தம்பி எந்திரி, சாரி, நீ போலாம்.
ஏன்?
நீ பில்லா இல்லன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு.
இதத்தானையா மூணு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது மாதிரி நடந்துச்சு.
Do you feel still guilty?
சில சமயத்துல
Do you feel guilty about that?
Yeah, டெஃபினட்டா.
இருக்கு அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
செம்பனார் கோயிலுங்கிற சரகத்துல வந்து பிரச்சனை ஆயிடுது. அந்த ஊர்ல இருந்து உள்ள போகும்போது பிரச்சனைக்கு என்ன பண்றாங்க, ஒரு எஸ்ஐ அடிச்சிடற அடிச்சிடறாங்க.
எவனுமே சிக்கணும்னா POLICE அடிப்பீங்க.
போலீஸே அடிச்சிட்டாங்களா? அப்புறம் என்ன, அப்படியே பின்னாடி வந்துரு.
சரி, உள்ள நாங்க போகும்போது பிரச்சனை ஓவர் ஆனோடனே ஃபயரிங் பண்ற அளவுக்கு ஆயிடுது.
ஓ, இப்ப செத்து போயிட்டான், நம்ம சுட்டு தான் செத்தானான்னு தெரியாது.
தெரியாது. ஆனா இருந்தாலும் ரெண்டு பேரும் இறந்தான் அப்படின்னு இன்னுமே எனக்கு மனசு உறுத்திட்டே இருக்கும்.
நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது? என் நேரமும் மனசு உறுத்துவேன்.
இவன் தான் திருடன் அல்லது இவன் தான் குற்றவாளி, இவன் தான் தப்பு செஞ்சிருப்பான்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க.
நம்மள ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு நினைப்பான். அவர் வந்தவொடனே சார்னு ஒரு சல்யூட் அடிப்பான்.
கும்பிடுற ஏட்டியா?
சோ அந்த கவனத்தை நம்ம தேவையில்லாம ஒருத்தர் திசை திருப்புறான்னா அவன்கிட்ட ஏதோ நம்ம இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சந்தேகப்படலாம்.
குறிப்பா பஸ்ல போகும்போது பாக்கெட் பிக்கிங் பண்ணுவாங்க. அதுல எவன் குடிச்சிட்டு வந்திருக்கானோ அவன் தான் பிக் பாக்கெட் அடிப்பான்.
மூணு பேர் படுத்திருக்காங்க. இவன் படுத்திருக்க சாக்கு கீழே ஒரு கத்தி இருக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு கூட இருக்க ஹெட் கான்ஸ்டபிள் ஸ்மெல் பண்ணிட்டு என்னடா ரத்த வாசம் வருது அப்படிங்கிறாரு.
B positive.
But போட்டு வாங்கினாரு. போட்டோன்னு அவன் சொல்லிட்டான், இப்போ தான் சார் ஒருத்தர் மர்டர் பண்ணி போச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவனே ஒத்துக்கிட்டான்.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா. எப்படி? ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
உன் பேர் என்னன்னா என்ன சார் கேட்டீங்க அம்பா. அவன் கால் வந்து அந்த இடத்துல நிக்காது, கால் ஒரு மாதிரியா இருக்கும்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, காலு கடகடன் ஆடுது.
அழைச்சி கொண்ட ஸ்டேஷன்ல வச்சு அவனை முறையா விசாரிக்கும் பொழுது முறையா விசாரிக்கும் பொழுது அவன் கரெக்டா இந்த இடத்துல நான் திருடினேன் சொல்லுவான்.
முறையா
ஐயா எதுவுமே பண்ணல, அடிச்சு அடிச்சு ஒத்துக்க சொல்றேன் ஐயா, நான் எதுவுமே பண்ணல.
டீட்டெயில கேக்குறப்போ ஏன்னா இப்ப நீங்க சொல்லல பயமா இருக்கு. இந்த கதையை கேட்கும் போதே ஒரு பதட்டமும் பயமும் வருகிறது.
போகடா.
ஓகே, நம்ம வந்து இதோட VIDEO முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம்.
பாய் பாய்.
நேயர்களே, இவ்வளவு நேரம் இது ஒரு ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.